அன்பானவர்களே, அந்த ரெண்டாவது வீடியோ போட்டு பாருங்கள். அது அந்த வீடியோவுடைய கியூ இது தொடர்ச்சி. இங்கே பாருங்கள், சமூக நீதியை திமுக அரசு நிலைநாட்டுமாங்க. வேதனையாக இருக்குங்க, நெஞ்சு வெடிச்சிடும் போல இருக்குது இதெல்லாம் கேட்கும்போது. வெறுப்பு அரசியலை விட அன்பு அரசியலே வலிமையாங்க. யார் சொல்கிறதுங்க இதை? அறுபத்தி ஒம்போதில் அவங்க அவங்க அப்பா ஒன்றும் ஓட்டுக்கீட்டுலாம் போட்டு வரல, ஆக்கிரமிப்பு தான். இவங்க எப்படி இந்த நிலங்களும் எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க, அந்த மாதிரி அவங்க அப்பாவோட மிக திறமைசாலிகள் அப்போ இருந்தாங்க. ஏதோ எம்ஜிஆர் அப்படி கையை விட்டு பே பே இப்போ பையன் ஓடு அப்படின்னாரு. அவர் அப்படியே அன்றிலிருந்து இன்று வரை கொத்தடிமை மக்களை வைத்து கொண்டு தேர்தல் வருது. அதனால எங்கே பாருங்கள், ஆயிரத்தி எட்நூறு கோடி போதைப் பொருள் சிக்கியதான் தேர்தல் வருது, அதனால் போய் பிடிச்சிங்களா? அப்புறம் பாருங்கள், பதிமூணாயிரம் கோடி கடன் மோசடியில் தொடர்புடைய மெகுல் சோக்சி கைதான். என்ன ட்ராமா இது? எதுக்கு ஏன் முப்பது செகண்டு வீடியோ பார்க்க மாட்டானுங்க இந்த பசங்க? முப்பது செகண்டு இவனெல்லாம் திருத்த போகிறான். சரி, சுருங்கி போயிட்டான், சாப்பிட்டு சீக்கிரமா.